உறவுகள் அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கும் நேரம் வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தமிழர் தாயகத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இராணுவத்தை வெளியேற்ற வலியுறுத்தி பருத்தித்துறையில் போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டம் தொடர்பாக நிச்சயமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். யாரால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட என்ற விடயத்தை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
ஆ, நிச்சயமாக நேற்று முன்தினம் நாங்கள் அந்த நிகழ்ச்சி இறுதியிலே கூறியிருந்தோம். அந்த விடயம் தொடர்பாக பின்னர் நேரம் கிடைக்கும் போது பார்ப்போம் என்று. உண்மையிலே பருத்தித்துறை நகர்ப்பகுதியிலே காணப்படுகின்ற இராணுவ முகாம்களை அகற்ற கோரி ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் மற்றும் ஒரு பேரணி அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை பருத்தித்துறை நகரசபை மற்றும் நகரவாழ் மக்கள் இணைந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த போராட்டத்துக்கான பின்னணி என்பது பார்க்கின்ற போது பருத்தித்துறை நகரசபை உட்பட்டிருக்கின்ற பகுதியில் ஒரு பருத்தித்துறை நகரத்தினுடைய ஒரு வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு முன்கொண்டு செல்வது தொடர்பான ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்ட போதுதான் அதற்கு தடை தடைக்கல்லாக இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அங்கே கவனத்தில் எடுக்கப்பட்டு ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பருத்தித்துறை துறைமுக பகுதியில் ஒரு பாரிய இராணுவ முகாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஐம்பத்தி ரெண்டு பிரி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிகேட்டினுடைய ஒரு இராணுவ தளம் ஒன்று அங்கே இருக்கின்றது. அதை விட வெளிச்சவீட்டு பகுதியில் ஒரு கடற்படை முகாம் இருக்கின்றது. ஆக அந்த ரெண்டு முகாம்களும் ஒரு அடிப்படையிலே அந்த பருத்தித்துறை நகரனுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கின்றது. குறித்த இராணுவ முகாம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தினர் க கைப்பற்றியதற்கு பிற்பாடு இராணுவத்தினரால் அந்த இடங்கள் அபகரிக்கப்பட்டு அவர்கள் அடாத்தாக அங்கே தங்களுடைய இராணுவ முகாம்களை அமைத்திருக்கிறார்கள். இந்த சர்ச்சை தொடக்க புள்ளியை பார்ப்போமாக இருந்தால் பருத்தித்துறை நகரம் ஒரு பல தசாப்தங்களாக ஒரு வடமாகாணத்தினுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு செழிப்புமிக்க ஒரு ஒரு தலைநகராக விளங்குகின்ற அளவுக்கு தான் இந்த பருத்தித்துறை நகர் இயங்கி வந்தது. சுறுசுறுப்பாக, ஒரு பரபரப்பாக பல இடங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கானவர்கள் வருகை தந்து தங்களுடைய தேவைகளை நிறைவே நிறைவு செய்து செல்ல செல்லக்கூடிய வகையிலான ஒரு ஒருங்கிணைந்த ஒரு நகரமாகத்தான் அது இருந்தது. ஆனால் அந்த போர் முடிவுக்கு பின்னரான இன்றைய காலகட்டத்திலே அந்த பருத்தித்துறை நகருடைய வளர்ச்சியை பார்த்தோமாக இருந்தால் அது மிகவும் ஒரு வேதனைக்குரிய வகையிலே அது ஒரு ஒரு சுடுகாடாக மாறுகின்ற அளவுக்கு அதனுடைய செழிப்பு அற்று போய் காணப்படுகின்றது. இதற்கு இப்போ இருக்கின்ற சில உயிரோட்டமான சில விடயங்கள் கூட அங்கிருந்து பறிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. குறிப்பாக பருத்தித்துறையிலே ஒரு நீதிமன்றம் இருக்கின்றது. இன்று யாழ் குடாநாட்டை எடுத்துக்கொண்டால் சாவகச்சேரி, மல்லாகம், பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் ஆகிய நான்கு மற்ற ஊர்காவல்துறை ஐந்து நீதிமன்றங்கள்லாம் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்றது. அவ்வாறு வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு நீதிமன்றமாக பருத்தித்துறை நீதிமன்றம் இருக்கின்றது. ஆகவே அதை மையப்படுத்தியதாக தினசரி ஆயிரக்கணக்கான மக்களுடைய பிரசன்னம் என்பது இருந்து வருகின்றது. அந்த நீதிமன்றத்தை விஸ்தரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இப்போது இலங்கையில் இருக்கின்ற நீதிமன்றங்கள் நவீனமயப்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்போ அந்த வகையிலே பருத்தித்துறையில் இருக்கின்ற நீதிமன்றத்தையும் விஸ்தரிப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அங்கே ஒரு இடப்பற்றாக்குறை முன்வைக்கப்பட்டது. அதாவது இப்போதைய காலத்திலே ஒரு சட்டத்தரணிகள், பெரும்பாலான சட்டத்தரணிகள் எல்லோருமே ஒரு சொகுசு கார்களை பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இனிமேல் புதிதாக ஒரு கட்டடம் அமைக்கப்படுகின்ற போது நிச்சயமாக வாகன தரிப்பிடங்கள் அங்கே ஒரு அதுக்கேற்ற வச வசதிகளோடு அமைக்கப்பட வேண்டும். ஆகவே அதோடு நீதிமன்ற வளாகங்கள் திட்டமிடப்படுகின்ற போது அது இடப்பற்றாக்குறை இருக்கின்ற காரணத்தினால் ஒரு கடந்த சில மாதங்களாகவே பருத்தித்துறை நீதிமன்றத்தை பருத்தித்துறை நகருக்கு வெளியாக ஒரு புறநகர் பகுதிக்கு கொண்டு செல்கின்ற ஒரு திட்டம் அதிகார மட்டத்தில் இருப்பவர்களால் பரிசீலனை பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அவ்வாறு அந்த விடயங்கள் வெளியே வந்ததுக்கு பிற்பாடுதான் இந்த விடயம் தொடர்பாக கவனத்தில் எடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நீதிமன்றம் அமைந்திருக்கின்ற அந்த இடம் அதோடு இணைந்து தான் அதனுடைய பின்பக்கமாக அந்த இராணுவ முகாம் தொடங்குகின்றது. ஆகவே அந்த இராணுவ முகாம், துறைமுக பகுதியில் இருக்கின்ற இராணுவ முகாம் அமைந்திருக்கின்ற அந்த பகுதிக்குள்ளாக பருத்தித்துறை நீதிமன்றத்தினுடைய ஒரு பகுதி அதுக்குள்ளே அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே பருத்தித்துறை நீதவானுடைய வாசஸ்தலமும் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று யாழ் மாவட்ட நீதவானுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலமும் அந்த முகாமினாலே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நகரசபையினுடைய வாடி வீடு தொகுதியும் அந்த இராணுவ முகாமுக்குள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக ஒரு ஒரு பொது கட்டமைப்புகளுடைய காணிகளையும் அதற்குரிய இடங்களையும் அபகரித்திருந்ததோடு மட்டுமல்லாமல் பருத்தித்துறை தபால் நிலையத்துக்கான கட்டடத்தோடு அது நிரந்தர கட்டடத்தோடு அது இயங்கி வந்த தபால் நிலையம் அந்த இராணுவ முகாமுக்குள் அபகரிக்கப்பட்டு அந்த கட்டடமும் அங்கே இராணுவத்தினரால் பயன்படுத்தப்படுகின்ற நிலைமை இருக்கின்றது. அவை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் பருத்தித்துறை தபால் நிலையம் பிறிதொரு இடத்திலே வாடகைக்கு ஒரு வீட்டிலே ஒரு வாடகை செலுத்தி அந்த தபால் நிலையம் இயங்குகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவை அரச சொத்தாக இருக்கின்ற அந்த தபால் நிலையம் இராணுவத்தினர் குடியிருக்க அந்த தபால் நிலையம் வாடகை கட்டடத்தில் இயங்குகின்ற நிலைமை தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த தபால் நிலையத்துக்குரிய காணியை ஒரு தனிநபர் ஒருவர், பருத்தித்துறை மண்ணைச் சேர்ந்த ஒரு தனிநபர் ஒருவர் அந்த பருத்தித்துறை நகரத்திலே ஒரு நிரந்தரமான இடத்திலே தபால் நிலையம் அமைய வேண்டும் என்பதற்காக நன்கொடையாக அந்த தபால் நிலையத்துக்காக வழங்கிய காணி தான் அது. ஆகவே ஒரு தனியாரினால் ஒரு பொது தேவைக்காக நன்கொடையாக வழங்கப்பட்ட அந்த காணியையும் அபகரித்து அந்த தபால் நிலையத்தையும் வாடகைக்கு இயங்குகின்ற நிலைமையிலே தான் இத்த இத்தனை ஆண்டுகளாக அது நீடித்து வருகின்றது. அந்த தபால் நிலையத்தை போன்று நீதிமன்றத்தையும் பிரதான ஒரு இடத்துக்கு அங்கிருந்து குடிபெயர வைப்பதற்குரிய ஒரு நடவடிக்கைகளால் இப்போது முன்னெடுக்கப்பட்டது. இந்த இடத்தில் தான் பருத்தித்துறை நகர் அக்கறை உள்ளவர்கள் விழிப்படைந்து அது தொடர்பாக சிந்தித்த போது இந்த இராணுவ முகாமை அகற்றுவது, இந்த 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 இராணுவ முகாம் இருப்பதனால் இந்தவித பயனும் அந்த மக்களுக்கு இல்லை. ஆகவே பருத்தித்துறை நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு பாரிய தடைக்கல்லாக இருக்கின்ற அந்த இராணுவ முகாமை அகற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நகர சபையினால் முன்வைக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் இன்று இலங்கையிலே மாதாந்தம் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் சுற்றுலாத்துறை வருமானம் என்பது ஒரு முதன்மை இடத்தை தக்க வைக்கின்ற அளவுக்கு சுற்றுலாத்துறை பெருகி வருகின்றது. அவ்வாறு வருகின்ற சுற்றுலாவிகள் வடக்கு மாகாணத்துக்கும் குறிப்பாக யாழ் மாவட்டத்தினுடைய வடபகுதியாக இருக்கின்ற வடமராட்சி பகுதிக்கும் அதிகளவானவர்கள் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வந்து செல்கின்ற போது அந்த பருத்தித்துறையினுடைய வடமுனை என்பது அந்த வெளிச்ச வீட்டை அண்டிய பகுதியில் தான் இருக்கின்றது. அந்த வெளிச்ச வீடு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இராணுவத்தினரால் கடற்படையினரால் அபகரிக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கே ஒரு கடற்படை தளம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அந்த வெளிச்ச வீட்டு அமைந்திருக்கின்ற பகுதியும் அதோடு தனியாருடைய நிலங்களும் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டு தான் அந்த கடற்படை முகாம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடற்படை முகாம் அங்கே இருக்கின்ற காரணத்தினால் அந்த முனைப்பகுதியிலே இருந்து தொழில் நடவடிக்கை மேற்கொள்பவர்கள் கணிசமான பாதிப்புகளை அவர்கள் அன்று தொடக்கம் இன்று வரை சந்தித்து வருகின்றார்கள். ஆகவே உள்ளூரிலே அந்த பிரதேசம் சார்ந்த மீனவர்களுடைய அன்றாட நடவடிக்கையிலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அந்த வெளிச்ச வீடு என்பது ஒரு சுற்றுலாத்துறையோடு இணைக்கப்படுகின்ற ஒரு நிலைமை வருமாக இருந்தால் நாட்டுக்கு உள்ள சுற்றுலாத்துறை மூலமாக வருகின்ற வருவாய் மூலமாக எங்களுடைய வடமராட்சி பிரதேசமும் அந்த சுற்றுலாத்துறை வருவாயை தன்னகத்தை கொண்டு அது தான் வளர்ச்சி அடைவதற்கான ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். அதை விட வடமராட்சி இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய வகையிலும் அது அமைந்திருக்கும். ஆகவே ஒரு ஒரு பொருளாதார நலன் சார்ந்தும் கேந்திர முக்கியத்துவம் சார்ந்தும் அதனுடைய பழமை நிலைமை கொன்றாது அந்த பருத்தித்துறை நகரை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்களுடைய தலைமையிலான இந்த தமிழ் தேசிய பேரவை இப்போது பருத்தித்துறை நகர நகர சபையிலே ஆட்சி அமைத்து வருகின்றார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த சமூக நலன் சார்ந்த அந்த சிந்தனையுடைய வெளிப்பாடாக அந்த சபையில் இருக்கின்ற சகல உறுப்பினர்கள் கட்சிகளுடைய ஆதரவோடு இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்து சமூக மட்ட அமைப்புகளோடு அவர்கள் ஒரு உரையாடல்களை ஆரம்பித்திருந்தார்கள். கடத்தொழிலாளர்கள், வர்த்தக சமூகம், அதே போன்று சமூக மட்ட அமைப்புகள், பொதுமக்கள் என பலரையும் அவர்கள் தொடர்பு கொண்ட போது அது உன் ஒரு காலத்தின் தேவை அறிந்து மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டம் என்ற வகையிலே எல்லோரும் அதற்கான ஆதரவை தெரிவித்த வகையிலே கடந்த திங்கட்கிழமை ஒரு மிக பாரிய ஒரு ஒரு வெற்றிகரமான ஒரு போராட்டமாக அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது.
அக்கறை உள்ளவர்கள் வெளிப்படைந்திருந்தார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள் ராமேந்திரன். இந்த போராட்டத்தில் நிச்சயமாக ஒரு வெற்றிகரமாக நடைபெற்றால் இந்த போராட்டத்தில் அரசியல் கட்சிகள் அவருடைய பிரதிநிதிகள் அங்கே பங்கெடுப்பார்கள். யார் யார் பங்கெடுத்தார்கள் என்று கூற முடியுமா?
பதினாறு ஆண்டு கால அவலம் எங்கும் தொடர்கின்றது. அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்த விவகாரங்களிலே முன்னின்று இவ்வாறான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கின்ற நிலைமை மாறி பாதிக்கப்பட்ட தரப்பினரே அந்த போராட்டங்களை முன்னெடுப்பதும் அவ்வாறான போராட்டங்களிலே கலந்து கொண்டு கொண்டு வலுச்சேர்ப்பது இல்லை தங்களுடைய அரசியல் நலன்களை அடையாளப்படுத்துவது என்கிற கண்ணோட்டத்தில் தான் இந்த இந்த பதினாறு ஆண்டுகள் கடந்து செல்கின்றன. அப்படியாகத்தான் இந்த போராட்டமும் இடம்பெற்று இப்படியான ஒரு நிலையில்தான் ஏற்கனவே நகர சபையிலே இருக்கின்ற சகல தரப்பினரும் இதிலே ஆதரவு வழங்கிய அடிப்படையிலே தமிழ் தேசிய பேரவை அங்கே ஆட்சி அமைக்கின்றது. அந்த தமிழ் தேசிய பேரவையைச் சேர்ந்தவர்களும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார். குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் பங்கு பெற்றிருந்தார். அதே போன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்களும் பங்கு பெற்றிருந்தார். அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இதற்கு ஆதரவை வழங்கியிருந்தது. அந்த வகையிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோர் அந்த ஜனநாயக கூ தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக பங்கு பெற்றிருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் ஜனநாயக போராளி கட்சியினுடைய தலைவர் வேந்தன் உள்ளிட்டவர்களும் அதில் பங்கெடுத்திருந்தார்கள். அதுபோன்று தமிழரசு கட்சியிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தலைமையிலே பிரதேசத்தில் இருக்கின்ற கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் கரவெட்டி பருத்தித்துறை பிரதேச சபையைச் சேர்ந்த தவிசாளர்கள், பிரதேச தவிசாளர்கள், உறுப்பினர்கள் என ஒரு கணிசமானவர்கள் அரசியல் பின்புலத்தோடு இவ்வாறு போராட்டத்திலே பங்கெடுத்திருந்தார்கள். பங்கெடுத்த மட்டுமல்ல, எல்லோருமே அந்த போராட்டம் அறிவிக்கப்பட்ட நேரத்திலே அங்கே பருத்தித்துறை துறைமுக பகுதியிலே வந்து ஒன்று கூடி அவர்கள் அந்த போராட்டத்திலே அந்த பேரணியிலே பங்கெடுத்து அவர்களும் அந்த போராட்டத்துக்கு வழி செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் நிறைய கட்சிகளுடைய பெயர்களை கூறினீர்கள். பருத்தித்துறை நகரசபை தேசிய மக்கள் சக்தி சார்பில் உறுப்பினர்கள் யாராவது சரி தெரிவு செய்யப்படவில்லையா?
இல்லையா, நான் உண்மையிலே இருவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தி சார்பாக விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையிலே அந்த போனஸ் ஆசனம் என்று சொல்லப்படுகின்ற வகையிலே இரண்டு உறுப்பினர்கள் நகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள்.
நீங்கள் கூறுவதை பார்த்தால் இப்போ நிறைய கட்சிகளுடைய பெயர்களை கூறினீர்கள். இபிடிபி உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் ஆதரவு வழங்கிய இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் தான் இதை சிந்திக்க வேண்டும். பருத்தித்துறையில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே தேசிய மக்கள் சக்திக்காக அந்த திசைகாட்டு சின்னத்தை ஒரு மாற்றம் என நம்பி வாக்களித்த மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். என்றால் இந்த போராட்டம் என்பது ஒரு கட்சி சார்ந்தோ இல்லை ஒரு தரப்பினருடைய போராட்டம் அல்ல.
வடமராட்சியினுடைய தலைநகராக திகழ்ந்து வருகின்ற பருத்தித்துறையை மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சமூக அக்கறையுடன் கூடிய போராட்டம். ஆகவே அந்த போராட்டத்துக்கு உண்மையிலே உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஈபிடிபி போன்ற கட்சிகள் இவ்வாறான ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் இவ்வாறான நிலைப்பாடுகளை எடுத்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த இந்த போராட்டத்தில் ஆரம்பத்திலிருந்தே இபிடிபியினுடைய ஈபிடிபி சார்பாகவும் ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் போனஸ் ஆசனத்தினூடாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவ்வாறு இபிடிபியினுடைய பிரதிநிதி கூட இந்த போராட்ட முன்னெடுப்புகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த சபை நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள். அவை அப்படி பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களாம் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த கலந்துரையாடல்கள் எதிலுமே பங்கெடுக்கவில்லை. அதாவது நகரசபையிலே முதல் முதலிலே இதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்ட சக சக உறுப்பினர்களோடு கலந்துரையாடித்தான் அது முடிவெடுக்கப்பட்டு பின்னர் சமூக மட்ட அமைப்புகளோடு இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. ஆகவே அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் ஆரம்பத்திலிருந்து போராட்டத்தினுடைய இறுதி வரை தேசிய மக்கள் சக்தி முழுமையான எதிர்ப்பை அவர்கள் அங்கே காட்டியிருந்தார்கள், அவர்கள் புறக்கணித்திருந்தார்கள் அந்த நிகழ்வுகளை. அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்கள் மூலம், அதாவது க அந்த கடத்தொழில் சமூகங்கள் மத்தியிலே ஒரு பாரிய ஒரு தடுப்பை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்து இந்த பருத்தித்துறை பிரதேசத்திலே பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பாக இருப்பவர்களுடைய தலையீட்டின் காரணமாக இந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டாம் என்று கடத்தொழில் சங்கங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. வடமராட்சி பகுதியிலே பதினாலு சங்கங்களை உள்ளடக்கியதாக வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சம சங்கங்களுடைய சமாசம் இருக்கின்றது. அந்த சமாசம் இதற்கு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தது. இந்த போராட்டம் தொடர்பாக தவிசாளர் அதாவது பருத்தித்துறை நகரபிதா நடத்திய ஊடக சந்திப்பிலே அந்த சமாசத்தினுடைய தலைவரும் பங்கு பற்றி அதற்கு ஆதரவு தெரிவித்ததோடு பொதுமக்கள் இதிலே பங்கு கொள்ள வேண்டும் என்ற அழைப்பையும் விடுத்திருந்தார். அதற்கு அன்றைய தினம் கடத்தொழில் சங்கத்தினுடைய தலைவர் ஒவ்வொரு நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு போராட்டம் நடைபெற இருக்கின்றது, இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அதிலே கடத்தொழிலாளர்கள் பங்கு பெற்ற வேண்டியதனுடைய அவசியத்தை கலந்துரையாடுவதற்காக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த கூட்டத்துக்கு கூட அந்த சங்கத்தினுடைய பிரதிநிதிகளை செல்ல விடாமல் இந்த தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியினுடைய உள்ளூர் பிரமுகர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த கலந்துரையாடல் நடத்தப்படாமல் பகிரங்கமாகவே வ வடமராட்சி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாசம் ஆதரவு முழுமையான ஆதரவை தெரிவிப்பதிலே ஒரு பாரிய சிக்கல் ஏற்படுத்தப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் அன்றைய தினம் போராட்டம் நடைபெற்ற கடந்த திங்கட்கிழமை கூட கடத்தொழில் சங்கங்கள் பதினாலு சங்கங்கள் இருக்கின்றன. உண்மையிலே ஒரு பதினா எங்களுடைய கடத்தொழில் சமூகம் சார்ந்திருக்கின்ற அந்த சங்கங்கள்லாம் ஒரு தமிழ் தேசியத்தோடு மிக நெருக்கமாகவும் ஒரு சமூகம் சார்ந்த விடயங்களிலே மிக கட்டுக்கோப்போடும் ஒரு ஈடுபாட்டோடு உறுதியாக நிற்கின்ற ஒரு சமூகம் என்று சொன்னால் கடத்தொழில் சமூகம் தான். கடந்த காலங்களிலெல்லாம் இந்த யுத்தம் நடைபெற்ற காலத்தில் கூட மிக அடக்குமுறைகளுக்கு அஞ்சாது ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டருக்கு ஒரு கா காவலரன் அமைக்கப்பட்டு கட கடற்கரை ஓரங்களிலே எங்களுடைய வாழ்வியல் முடக்கப்பட்ட போது ஒரு கட்டத்திலே ஒவ்வொரு காவலரனாக சென்று அவர்களை சாக்கு கொடுத்து இது எங்களோட இடம், எங்களுக்கு வேணும், நீங்க உங்களோட இடத்துக்கு போங்கன்னு சொல்லி ஒரு போராட்டம் அந்த கடத்தொழில் சமூகத்தால் முன்னெடுக்கப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் பல உறுதிய உறுதிமிக்க போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த தமிழ் தேசியம் சார்ந்தோ இல்லை சமூகம் சார்ந்த விடயங்களிலே அவர்கள் என்றுமே பின் பின்னிற்பதில்லை. அப்படி இருந்தும் இது மிக ஒரு உயிர்ப்போடு இன்று சகல கட்சிகளுமே ஒத்துழைக்கின்ற அளவுக்கு இது ஒரு சமூக நலன் சார்ந்த ஒரு போராட்டமாக இருக்கின்ற போது அந்த கடத்தல் சமூகம் இதில் இந்த அந்நியப்படுத்தப்பட்டதுன்னு சொன்னால் இந்த ஜேவிபியினுடைய தலையீடு தான் அதற்கு காரணம். ஜேவிபின்னு சொல்லி நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கா மீதோ இல்லை அவர்களுடைய தேசிய மட்ட தலைவர்கள் மீதோ நாங்கள் பழி சுமத்த விரும்பவில்லை. இந்த பிரதேசத்திலே, இந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற அவர்களுடைய பிரதிநிதிகளால் தான் இந்த விடயம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இலங்கையிலே புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற இன்றும் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தை தமிழ் மக்களுக்கு ஏதாவது வா புடுங்கி விடுவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் உங்களுடைய முடிவை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் தேர்தல் நடைபெறுகின்ற காலத்திலும் நாங்கள் மிக ஆணித்தரமாக ஒரு விடயத்தை கூறியிருந்தோம். தேசிய மக்கள் சக்தி சார்பாக எங்களுடையவர்கள் தானே போகப் போகின்றார்கள், அவர்கள் மூலமாக நாங்கள் ஏதாவது செய்யலாம் என்று நப்பாசை கூட இவரும் காணாதீர்கள். அந்த அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய சின்னத்துக்கு கீழாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ இல்லை வேறு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டாலும் மத்தியிலே இருக்கின்ற அவர்களுடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்ட ஒரு எடுபிடிகளாகத்தான் இவர்கள் இருக்க வேண்டும். எல்லை கட்சியினுடைய முடிவை மீறி இது எங்களுடைய பிரதேசம் சார்ந்த பிரச்சனை, இந்த இடத்திலே நான் இப்படித்தான் இருக்க வேண்டும், இது என்னுடைய மண் சார்ந்த பிரச்சனை, என்னுடைய உறவு சார்ந்த பிரச்சனை என்று சொல்லி தீர்மானிக்கின்ற அளவுக்கு அங்கே தலைமை விடாது. ஏனென்றால் இவர்கள் புதிதாக ஒரு கட்சியிலே சென்று செல்கின்றார்கள். அங்கே மேலும் மேலும் அரசியல் ரீதியாக தங்களை வளப்படுத்துவதற்கான அபிலாஷைகளோடு இருப்பவர்கள் ஒருபோதும் அதற்காக சொந்த காசிலே சூனியம் வைக்க விரும்ப மாட்டார்கள். ஆகவே அவர்கள் தடுக்காவிட்டாலும் இவர்கள் அந்த பாதையிலே பயணிப்பதற்கு தான் இவர்கள் முற்படுவார்கள். நாங்கள் இந்த விடயத்தை அப்போது சுட்டிக்காட்டினோம். தேசிய மக்கள் சக்திக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது ஒரு செல்லாத வாக்காக இருக்கும். அவர்கள் சிங்கள தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலமாக எந்த நன்மையும் கிடைக்காது. இன்று மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்படுகின்ற நிலைமை உருவானது. எந்த நன்மையை கண்டோம்? இந்த தமிழ் தேசியத்தை குழி தோண்டி புதைத்து அவர்கள் தங்களுடைய ஒரு கீழ்த்தனமான ஒரு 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 சுயநலவாத அரசியலைத்தான் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று பருத்தித்துறையிலே ஒட்டுமொத்த பருத்தித்துறை நகரமும் இன்று வர்த்தகர்கள் காலையிலே கடையை அடைத்து, இதற்கு முன்னர் பார்த்தீர்களானால் தமிழ் தமிழரசு கட்சியினுடைய ஹர்த்தால் போராட்டம் கடந்த புதன்கிழமை இடம்பெற்றது. அந்த ஹர்த்தால் போராட்டம் சரியான அணுகுமுறை பின்பற்றப்படாததன் காரணமாக பருத்தித்துறை நகரப்பகுதியிலே வர்த்தகர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் கடைகளை திறந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இன்று இந்த போராட்டம் நடைபெறுகின்ற போது காலையிலிருந்து பத்து மணி வரை கடைகளை அடைத்து இந்த போராட்டத்தில் கடைகளை அடைத்தது மட்டுமல்லாமல் பெரும்பாலான வர்த்தகர்கள் இந்த பேரணியிலே பங்கு பெற்றிருந்தார்கள். அதே நேரத்திலே மரக்கறி சந்தை வியாபாரிகள் முழு நேரமும் மரக்கறி சந்தையை அடைத்து அவர்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளித்து இந்த போராட்டத்திலும் பங்கெடுத்திருந்தார்கள். ஆகவே ஒரு மக்கள், இது மக்கள் போராட்டம். அந்த மக்கள் போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஜேவிபி சார்ந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதிநிதிகள் செயல்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது என்னவென்று சொல்வது? ஆகவே நாங்கள் இனிமேல் இது எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரியோ பிழையோ தமிழ் தேசியத்தின் வழியே நாங்கள் எங்களுடைய திரட்சியை நாங்கள் தக்க வைக்க வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயம். இதை ஒரு படிப்பினையாக கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்ட முடியும்.
ஆம், இதே நேரத்தில் நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள் இந்த போராட்டத்தை பருத்தித்துறை நகரசபை ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் தமிழரசு கட்சி கூறுகிறது என்னவென்றால், தமிழரசு கட்சியினுடைய போராட்டமாக சுமந்திரன் பதிவிட்டிருக்கின்றார் சமூக வலைத்தளங்களில். குழப்பமாக உள்ளது. இதற்கு ஒரு விளக்கம் தருவீர்களா?
உண்மையிலே இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் கூட நேற்றைய தினம் அந்த விடயங்களை பார்த்து மிகவும் ஒரு குமுறலோடு இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் என்னால் அவர்கள் கூட பெரிய அளவிலே தங்களை முன் முன்னிலைப்படுத்த விரும்பவில்லை. ஏனால் சுமந்திரன் உள்ளிட்டவர்கள் வரப்போகிறார்கள் என்று முன்கூட்டியே அவர்களுடைய கட்சியினர் மூலமாக தெரிந்த போதும் அந்த அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய நகரபிதா டக்ளஸ் போல் அவர்கள் சுமந்திரன் அவர்கள் அங்கே வருகை தந்த போது அவரை கையிலாக கொடுத்து அந்த இடத்துக்கு வரவேற்று அவ்வாறான ஒரு அரசியல் நாகரிகத்தை அவர் அங்கே, அவர் ஒரு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினுடைய ஒரு பாரம்பரிய ஒரு கட்சி வழிவந்தவர். அவருடைய தந்தை காலத்திலிருந்து, அதாவது ஜிஜி பொன்னம்பலம் காலத்திலிருந்து அவருடைய தந்தை அரசியலிலே செல்வாக்கு மிக்க ஒரு வடமராட்சியிலே ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒருவராக இருந்தவர். அவருடைய மகனாக இருப்பவர் இன்று தவிசாளராக இருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பாரம்பரியத்தில் இருப்பவர் சுமந்திரன் அவரை அங்கே வருகை தந்த போது, அங்கே அவரை அங்கே வந்தபோது ஒரு குழப்பம் ஏற்பட்டது. தமிழ் தேசிய பேரவை சார்ந்து இல்லை தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இருக்கின்ற சிலர் சுமந்திரனுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அவரை அங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று ஒரு ஒரு குழப்ப நிலைமை ஏற்பட்டது. நகரபிதா டக்ளஸ் போல் அவர்கள் நான் தலையிட்டு, இல்லை இது வந்து எங்களுடைய பருத்தித்துறை நகர் சார்ந்த விடயம், இதிலே நாங்கள் அரசியல் பார்க்க முடியாது, நாங்கள் எல்லோருடைய ஆதரவையும் கோரி நிற்கின்றோம், யார் வந்தாலும் அதை நாங்கள் எல்லோரும் அவர்களுடைய ஆதரவை பெறுவது என்பது எங்களுடைய கடப்பாடு. ஆகவே இந்த இடத்துல தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்று அந்த குழப்பங்களை தணித்தவர் அவர். அப்படிப்பட்ட நிலைமையிலே இவர் இப்படி உரிமை கோரியிருப்பது அந்த தரப்பினரிடையே ஒரு ஒரு குமுறலை அதை ஏற்படுத்தி இருந்தது. அது மாத்திரமல்ல, இவர்கள் தங்களை தாங்களே அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலே அந்த சுமந்திரன் அவர்களுடைய சமூக வலைத்தளமான அந்த முகநூல் பக்கத்திலே அந்த தலையங்கம் அவ்வாறு நடப்பட்டிருந்தது. தமிழரசு கட்சியின் ஆதரவோடு பருத்தித்துறையில் போராட்டம் என்று அதிலே தலையங்கம் விடப்பட்டிருக்கின்றது. உள்ளே காணொலியிலே அவர் தெளிவாக அந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். அதாவது பருத்தித்துறை நகரபிதா ஒரு நகரசபையும் நகரவாழ் மக்களும் இந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கிறார். இது ஒரு முன்மாதிரியான செயல்பாடு. ஏனைய சபைகளிலும் இவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். நாங்கள் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவம் வெளியேற வேண்டும் என்று கூறினாலும் அந்தந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இவ்வாறான மக்கள் கட்டமைப்புகள் அதற்கு எதிராக போராடுகின்ற போதுதான் இதற்கான ஒரு வலுவான ஒரு அழுத்தம் கிடைக்கும். ஆகவே முதன் மு முதன் முறையாக இங்கே பருத்தித்துறை நகர சபை இந்த விடயத்தை முன் முன்கொண்டு சென்றிருக்கின்றது, அதற்கு தான் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக கூறியிருக்கிறார். ஆகவே அவர் உள்ளு கூறிய விடயம் என்பது அந்த போராட்டத்தினுடைய உண்மைத்தன்மையை அவர் அங்கே பிரதிபலித்திருக்கின்றார். ஆனால் அதனுடைய தலையங்கமும் அதனுடைய அட்டை வடிவமைப்புகளையும் பார்க்கின்ற போது என்னால் மேலோட்டமாக அதை கடந்து செல்பவர்கள் மத்தியிலே ஒரு நிலைப்பாடு வரும். இங்கே இங்கே நடந்த விடயங்கள் அந்த பிர இந்த பருத்தித்துறையிலே அந்த வடமராட்சி பிரதேசத்திலே இதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அன்றைய தினம் அந்த ஊடகங்களை ஊடாக அவதானித்தவர்களுக்கும் தெரியும் இந்த நகர சபை நகரவாழ் மக்களுடைய ஏற்பாடு என்று. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக இந்த விடயங்களை தரிசிப்பவர்களுக்கு இது தமிழரசு கட்சியினுடைய போராட்டமாகத்தான் அது கடத்தப்படும். ஆகவே இந்த ஏன் ஏன் இப்படியான அடுத்தவர்களுடைய பிள்ளைக்கு இனிஷியல் போடுகின்ற அந்த கேவலமான வேலை எதற்காக? இப்படித்தான் சில நாட்களுக்கு முன்னர் கூட பி டு பி கூட நாங்கள் நடத்திய போராட்டம் தான் என்று அவர் கூறியிருந்தார். பி டு பி இன்று பி டு பி அவர்கள் நடத்தியது என்று சொல்லி ஆரம்பத்திலிருந்தே அதை மறுப்பதற்கு அங்கே இருப்பவர்களுக்கு முதுகெலும்பு இருக்கவில்லை. அதன் காரணமாக இவர்கள் இன்று வரை கதை அளந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே பி டு பி போராட்டத்துக்கு இப்போது போன்று அவர்களும் ஆதரவை வழங்கினார்கள். அவர் கூறிய விடயம், நாங்கள் வழக்குகளை எதிர்கொண்டிருக்கின்றோம், அதுதான் சாட்சி என்று. அந்த வழக்கு எதற்காக எதிர்கொண்டீர்கள்? நீங்கள் மட்டுமா வழக்கை எதிர்கொண்டீர்கள்? அந்த பி டு பி போராட்டத்திலே பங்கெடுத்த எத்தனை பேர் வழக்குகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது? அதுக்காக வழக்குகளோடு சந்தித்த எல்லோருமே நான் வழக்கை சந்தித்தேன், அதனால் நான் தான் அந்த போராட்டத்தை நடத்தினேன் என்று உரிமை கூற முடியுமா? ஆகவே பி டு பி போராட்டத்தை நடந்து இத்தனை வருடங்களுக்கு பின்னரும் தாங்கள்தான் நடத்தினோம் என்று வாய்கூசாமல் பொய் சொல்லி உரிமை கோருகின்ற ஒரு நிலைமை போன்றுதான் இந்த பருத்தித்துறை போராட்டம். இது ஒரு மிகப்பெரிய, ஏனால் என்று அவரே கூறுகின்ற வகையிலே வடக்கு கிழக்கிலே ஒரு மக்கள், அதாவது உள்ளூராட்சி மன்றம் ஒன்று ஒரு இவ்வாறான ஒரு போராட்டத்தை, அதை இராணுவ வெளியேற்றம் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கனதியான விடயத்தை முன்வைத்து ஒரு வெற்றிகரமான ஒரு போராட்டத்தை நடத்தி இருப்பது என்பது வடக்கு கிழக்கிலே இதான் முதல் முறை. ஆகவே இது வரலாற்றிலே ஒரு ஒரு முதன்மையான விடயமாக பதிவு செய்யப்படும். ஆகவே அது மீண்டும் மீண்டும் அது மீட்டு பார்க்கப்படும். இதற்கு பின்னர் நடக்கின்ற போது பருத்தித்துறையில் இப்படி ஒன்று நடந்தது என்று அது சுட்டிக்காட்டப்படுகின்ற போது அது தமிழரசு கட்சியினுடைய போராட்டமாக அதை இவர்கள் என்றென்றும் வரலாற்றிலே தடம் பதிப்பதற்காகத்தான் இவர்கள் இந்த விடயத்தை இங்கே பதிவிட்டிருக்காங்க. இது தெரியாமல் நடந்த விடயம் அல்ல. இது சுமந்திரன் அவர்களுக்கு தெரிந்து நடக்கின்ற விடயம் அல்ல. அவருடைய ஊடக அணியைச் சேர்ந்தவர்கள் இதை செய்திருப்பார்கள். ஆனால் அவரும் கைபேசியை எந்த நேரமே நோண்டி கொண்டிருப்பவர் தானே. அந்த போராட்டம் முடிந்தவுடன் தன்னுடைய சமூக வலைத்தளத்துக்குள் சென்று அதை நோண்டி பார்க்கின்ற போது இது தெரியாதா? தெரிந்திருந்தால் இதை அறிவுறுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? இது எப்படி போடுவது தவறு, உண்மையிலே அவர்களான ஏற்பாடு செய்தார்கள், நாங்கள் ஒரு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்தோம் என்று சொல்லி அதை த மாற்றி இருக்கலாம் தானே. இன்று வரை மாற்றப்படாத என்ன காரணம் என்றால் அவருக்கும் அதிலே விருப்பம் இருக்கின்றது, உடன்பாடு இருக்கின்றன, எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆகவே பி டு பி என்கின்ற விடயத்துக்கு உரிமை கோரியதை போன்று இதிலும் அவர்கள் அடுத்த அடுத்தவன் பிள்ளைக்கு இனிஷியல் போடுகின்ற அந்த ஒரு கேவலமான வேலையைத்தான் இவர்கள் தொடர்ந்து வருகின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் சொல்ல, இதை தவிர வேறு சொல்வதற்கு வேறு ஒன்றும் இல்லை.
இரா மயூதரன், நீங்கள் இந்த பருத்துறையில் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக கூறும் பொழுது நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், எல்லா அரசியல் கட்சிகளும் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். அப்படி பங்கெடுப்பதாக இருந்தால் இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம் என்று நாங்கள் எப்பொழுதுமே அப்படித்தானே பார்ப்போம். ஏனென்றால் இதுவரையில் ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழ் வந்து ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்கு இவர்கள் பங்கெடுப்பதில்லை. ஆனால் இங்கே வரும்பொழுது இவ்வளவு பேரும் இந்த நேரத்திலும், அதுவும் அழைப்பு விடாத நேரத்தில் வந்திருக்கிறார்கள், பங்கெடுத்திருக்கிறார்கள், நிறைய ஆதரவு தந்திருக்கிறார்கள் என்று கூறும் பொழுது இதனுடைய பின்னணியில் ஏதோ இருக்கிறது போல் தெரிகிறது. அப்படி என்றால் ஏதாவது ஒரு தேர்தல் வருவதற்கான காரணம் இருக்கின்றது, அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மையில் அந்த நிலைமைக்கு இவர்கள்தான் இது யாருமே இந்த கேள்வியை இட்டு ஒரு குறை கூறவோ குறை கூறுகின்ற நிலைமையோ இவருக்கும் இல்லை என்றால் நான் கருதுகின்றேன் என்று சொன்னால், அந்த நிலையை இவர்களால் ஏற்படுத்தினார்கள். தமிழ் தேசியத்துக்காக எவர் நடத்தினாலும் எங்கும் எங்கே நிற்போம் என்று சொல்லி இந்த க அரசியல் கலாச்சாரத்தை இவர்கள் இதற்கு முன்னர் தவற விட்டு விட்டார்கள். இன்று பார்த்தீர்களானால் சுமந்திரன் ஒரு அணியிலே நிற்கின்றார், க செல்வராஜா கஜேந்திரன் நிற்கின்றார், இபிடிபியினுடைய உள்ளூர் பிரதிநிதிகள் நிற்கின்றார்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிற்கின்றது. ஆகவே ஒரு கலவையாக எல்லோரும் நிற்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் மிக முக்கியமானது, அது பிரதானமான. ஆகவே இவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் முதற்கண் மதிப்பளித்து தான் ஆக வேண்டும். அந்த போராட்ட இவர்கள் அவர்களுக்கு உள்ளார்ந்தமாக இந்த நோக்கம் இருந்தாலும் ஒரு பருத்தித்துறை நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு அந்த இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது. இது ஒரு இராணுவத்துக்கு எதிரான ஒரு இனவாத ரீதியான ஒரு போராட்டமோ இல்லை ஒரு அரசியல் ரீதியான போராட்டமாக இருந்திருந்தால் இவ்வளவு பேர் வந்திருக்க மாட்டார்கள். உதாரணத்துக்கு த சுமந்திரன் அவர்கள் அழைப்பு விட்ட ஹர்த்தால் போராட்டத்துக்கு எவருமே ஆதரவு வழங்கவில்லை. அவரு அவருடைய கட்சி அவருடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்றங்களை சேர்ந்தவர்கள் தான் அறிக்கை போராட்டத்தை நடத்தினார்களே தவிர அதற்கு வெளியாக எவருமே ஆதரவு வழங்கவில்லை. ஆனால் இந்த போராட்டம் ஒரு சிறிய பருத்தித்துறை நகரம், யாழ் மாவட்டம் கூட கிடையாது, வடக்கு கிழக்கிலே எங்க ஒரு மூலையில இருக்கிற ஒரு பருத்தித்துறை நகரம். அந்த நகரத்தில் இருக்கின்ற இரண்டு இராணுவ முகாம்களை எடுக்க சொல்லி விடுத்த அழைப்பு போராட்டத்துக்கு சந்திரகுமார் அவர்கள் வருகை தந்துதான் நான் நினைக்கிறேன். அவர் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கின்ற ஒரு பிரமுகர் சந்திரகுமார். அதே போன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றார். சுமந்திரன் அவர்களும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு வழக்கு விஷயமாக வந்தபோது நான் நினைக்கிறேன் அவரும் இங்கே வந்திருக்கின்றார். இப்போ அதே போன்று ஏனையவர்களும் வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த போராட்டத்தினுடைய முக்கியத்துவம் அதனுடைய கனதி எல்லோரையுமே இங்கே வர வைத்திருக்கின்றது. அதுக்கடுத்த நீங்கள் கேட்டதை போன்று எல்லோருக்குமே தேனி எடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் என்கின்ற கூட்டுக்கு அடிப்படையிலே அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அடுத்த மாகாண சபை தேர்தலுக்காக எல்லோருமே தயார்படுத்த வேண்டியிருக்கின்றது. இவர்களாக தாங்களாக ஒரு களங்களை உருவாக்கி மக்களுக்காக ஒரு செயல் வீச்சுள்ள போராட்டங்களையோ நடவடிக்கைகளோ முன்னெடுக்க முடியாதவர்களாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ அப்படி இருக்கிற நிலைமையிலே அவர்கள் அந்த உள்ளூர் தரப்பினரை அங்கே அவர் அடையாளப்படுத்த வேண்டிய ஒரு தேவை நிச்சயமாக அதை நாங்கள் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்க முடியாது. இருந்தாலும் அந்த முன்ன குறிப்பிட்ட தேனெடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் என்கின்ற வகையிலே அதுவும் அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கும். ஏனால் ஒரு பாரிய வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக அவதானிக்கப்பட்டு அதிலே எல்லோருமே எல்லோரையுமே நாங்கள் அவ்வாறு அடையாளப்படுத்திவிட முடியாது. நிச்சயமாக சிலருக்கு அவ்வாறான ஒரு நோக்கங்கள் இருந்திருக்கும், அதை நாங்கள் மறுப்பதற்கும் இல்லை.
நன்றி ராமேந்திரன். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பருத்தித்துறையில் நடந்த போராட்டம் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அந்த விடயங்களை எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.